الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மாபெரிய பாக்கியத்தால் இங்கே இன்றைய தினம் திருக்குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக தராவீகிலே ஓதி நிறைவு செய்திருக்கிறோம். குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக கேட்கிற பாக்கியம் மிகப்பெரியது. குர்ஆன் ஓதுவது எப்படி பாக்கியமோ கேட்பதும் பாக்கியம். கேட்கிற நசீபு சாதாரணமானதல்ல. 30 ஜுசு தராவியில் ஓதப்பட்டது. 30ஐயும் கேட்டவர்கள் எத்தனை பேர் எனக்கு தெரியல. ஒரு நாள் வந்து சில பேர் ஒரு நாள் லேட்டாக வருவாங்க, அன்னைக்கு அந்த பாடம் போயிடும். கொஞ்சம் முன்பின் வருவாங்க, ஒரு நாள் வராமல் இருந்திருப்பாங்க. சில பேர் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க, தினமும் கரெக்டாக தராவிகளை அந்த 30 ஜுசுவையும் கேட்கிற ஒரு வாய்ப்பு. இங்கே ஓதுகிற வாய்ப்பு கொடுக்கிற அல்லாஹ் கேட்கிற வாய்ப்பையும் கொடுக்கிறான். ஓதினாலும் பாக்கியம். இன்னி உஹிப்பு அன் அஸ்மா மின் கைரி, சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வேறு ஒருவரை ஓத வைத்து நான் கேட்கவும் பிரியப்படுகிறேன்.
என் பெருமான் சொன்ன வார்த்தை. எனவே ஓதுகிற வாய்ப்புகள் கிடைக்க பெற்றவங்க பெரிய பாக்கியமானவர்கள். ஓதவே தெரியாது, ஹாஃபிலை ஓத வைத்து நாம் கேட்கிறோம் என்றால் அது ரொம்ப பெரிய பாக்கியம். எனவே அப்படிப்பட்ட பாக்கியம் இங்கே நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு தமாம் செய்கிறோம். அதனால் எல்லாரும் உட்கார்ந்து துவா, குர்ஆனை ஓதி முடிச்சு கேட்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படும். துவா ஒப்புக்கொள்ளப்படும் நேரம் 30 ஜுஸ்வையும் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம துவாவுடைய நேரம் தமாம். இங்கே குர்ஆனை முடித்ததற்கு ஹாஃபிலை கண்ணியப்படுத்துகிறோம். அடுத்தடுத்த காரியங்கள் துஆக்கள். இதில் நீங்கள் முழுமையாக எல்லோரும் இருந்து விடைபெற வேண்டும். ஒரு இரு செய்திகளை மாத்திரமே இங்கே பதிவு செய்வேன். இன்று நிறைவு பகுதியில் அல்லாஹ் சூரத்துல் இஹ்லாஸை வைத்தான். குர்ஆனுடைய பாக்கியம் என்ன தெரியுமா? துவக்கம் சூரத்தை ஃபாத்திஹா, ஃபாத்திஹா சூரா. அதை ஓதினால் எத்தனை பெரிய பாக்கியம்! உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியம். இங்கே சூரத்துல் இஹ்லாஸ், அதன் நிறைவில் அல்லாஹ் இந்த 3 சூறாக்களையும் குல் ஹுவல்லாஹு அஹத், சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹ் சூறாவுக்கான சொன்ன சிறப்புகள் நிறைய இருக்கும். குறிப்பாக 4 விஷயத்தை நன்மக்கள் எழுதுவார்கள். ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குல் ஹுவல்லாஹ் சூறாவை அதிகமாக ஓதுகிறவர்களை ஷைத்தான் கூட நெருங்க மாட்டான். குல் ஹுவல்லாஹ் சூரா அதிகமாக ஓதுகிற வாய்ப்பு கிடைத்தால் இரண்டாவது அல்லாஹ்வின் அன்பு கிடைக்கும். அல்லாஹ் நேசிப்பான் அவர்களை. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுகிறார்கள், ஒரு சஹாபி எல்லா நேரத்திலையும் ஓதினார், ஏம்பான்னு கேட்டாங்க. நான் அதை பிரியப்பட்டேன் யா ரசூலல்லாஹ். அப்படியா? அப்படியானால் அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான் என்றார்கள். இந்த பிரியம் ரப்புடைய பிரியம். அப்ப ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு, ரெண்டாவது ரப்பினுடைய நேசம், மூணாவது தொடர்ந்து அதை ஓதுகிற நசீபை கிடைக்கப்பெற்றவர்கள் சொர்க்கத்தையே நசீபாக பெறுவார்கள். சொர்க்கம் அவர்களுக்காக காத்திருக்கிறது. சொர்க்கத்தின் உயர்ந்த தரஜா, சாதாரண இடம் அல்ல, மிகச்சிறந்த இடம் அவர்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் டெய்லி 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதி முடிக்கிறார். 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதிட்டாங்களா அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும் என்றார். சொர்க்கத்தில் ஒரு மாளிகை, 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, இமாம் அஹமது இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மனிஷ் தாத்தா ஒருத்தர் 10 விட கூட ஓதுறார், 10 தடவை ஓதினால் ஒரு மாளிகை, 10 விட கூட ஓதுகிறார். என் பெருமான் சொன்னாங்க, கூடுதலாக ஓதினால் கூடுதலாக ஓதியவருக்கு கூடுதலாக கொடுப்பதற்கு அல்லாஹ்வை விட யார்? அத்தியம், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப இன்பமானவன், மகிழ்ச்சியானவன். அவனை விட யார் கொடுக்க முடியும்? 10க்கு ஒரு மாளிகையா கூடுமா? அடுத்த மாளிகை எழுப்புவான் அல்லாஹ். அவன் எழுப்புவதற்கும் கொடுப்பதற்கும் அவனை விட தயாளமானவர்கள் யார்? ரொம்ப விசேஷமான சூரா. குர்ஆனின் முடிவு பகுதியில் குல் ஹுவல்லாஹு அஹதை அல்லாஹ் சூராவினுடைய கடைசியில கொண்டு வைக்கிறான். இப்போ நம்ம வாழ்க்கையில் இதையெல்லாம் எடுக்கணும். எப்பவுமே குல்ஹுவல்லாஹு சூறாவை பிரியப்படுறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ஒன்று அந்த சூறா பிரியப்படுது மட்டும் இல்லை, அது ஹுப்புக்க யுத்ஹிலுக்கல் ஜன்னா, அதை பிரியப்படுகிறாயா, பிரியமே சொர்க்கத்தில் கொண்டு உட்கார வச்சு, அத்தனை பெரிய அந்தஸ்து. எனவே அல்லாஹ் பாக்கியமான திருக்குர்ஆன் ஓதப்பட்டு இன்று நிறைவாகிறது. இந்த நேரம் நாம் சில பாடங்களை பெறுகிறோம். குர்ஆன் ஓத பழகுவோம். இதுவரைக்கும் ஓத தெரியல, ஓத ஆரம்பம் செய்யுங்கள். யாரா வயசு எவ்வளவானாலும் பரவாயில்லை, சஹாபாக்கள் நிறைய பேர் 60 வயசுக்கு பின்னால் தான் குர்ஆனை ஓதி இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறது. எனவே நாமும் முயற்சி எடுத்து ஓதுவோம், அடுத்து ஓத வைத்து கேட்போம். இரண்டும் நமது வாழ்க்கையாக ஆக்குவதற்கு அல்லாஹ் எப்போதும் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, ஆபத்திலிருந்து பாதுகாப்பானாக, முசீபத்திலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. என்ன நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.